சாது சுந்தர் சிங் அப்படிங்கிறவரை பற்றி தெரியுமா கேள்விப்பட்டிருக்கீங்களா சாது சுந்தர் சிங் அப்போ இந்த சாது சுந்தர் சிங் அப்படிங்கிறவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி லூசியானா என்ற பட்டணத்தில் பஞ்சாப் தேசத்தில் பிறந்தார் அங்கே சீக்கியர்கள் தான் அதிகம் இவர் சீக்கிய மதத்தை சார்ந்தவராக இருந்தார் இப்போ இவர் வந்து பைபிள் கிறிஸ்தவர்களுடைய பைபிள் முஸ்லீம்களுடைய குரான் இந்துக்களுடைய பகவத்கீதை இவங்களுடைய சீக்கியர்களுடைய கிரந்த சாஹிப் என்று சொல்லப்படுகிற புனித இதுகளை எல்லாம் கரைச்சி குடித்த ஒரு மனிதன் நல்லா படித்தார் ஆனா என்ன வேலை செய்தார் அப்படின்னு சொன்னா பைபிள்களை எரிக்கக்கூடிய வேலையை பார்த்து கொண்டிருந்தார் என்ன செய்தார் கையில கிடைக்க பைபிள்களை எல்லாம் எரிப்பார் அப்ப இதுதான் இவருக்கு வேலையா இருந்தது ஒரு நாள் திடீரெனி ஒரு மனவேதனை எரி ஒரு பைபிளை எரிக்கும் போது மனவேதனையில திடீரெனி இயேசு கிட்ட சொல்றாரு இன்னைக்கு நீங்க இருக்கிற தெய்வம் தான் அப்படின்னு எனக்கு காட்டினா இன்னைக்கு சாயங்காலம் காலையில விடியும் போதும் ஐந்து மணிக்குள்ள நீங்க என்னிடம் காட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னா நான் உண்மை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னார் அப்போ விடிய காலம் நாலே வரைக்கும் ஒன்னும் நடக்கல ஒரு ஐந்து மணி ஆகும்போது ஒரு வெளிச்சம் டக்குனு ஒரு வெளிச்சாண்டி அப்ப அந்த வெளிச்சத்தில் தேவன் வந்து நின்று சொல்றாரு நான் தான் வாழ்கிற ஜீவிக்கிற கிறிஸ்து அப்படின்னு உடனடியாக அன்று இயேசுவை ஏற்றுக்கொண்டவர் தான் இவர் வெளியே வந்தார் சீக்கிய மதத்திலிருந்து இவரை வெளியே துரத்தினாங்க துரத்தினது மட்டுமில்லை இவரை விஷம் பைத்து கொள்வதற்கு பயங்கரமான முயற்சிகள் செய்தாங்க அப்ப இப்படி இருந்தவர் எப்படின்னா முன்னேறினார் முன்னேறி கிறிஸ்தவத்துக்குள்ள வந்து கிட்டத்தட்ட அநேக நாடுகள் இந்தியா ஜப்பான் ஸ்ரீலங்கா அமெரிக்கா ஐரோப்பா பர்மா இப்படிப்பட்ட நாடுகள் எல்லாம் போய் ஊழியம் செய்து தேவ அதை ராஜ்யத்தை கட்டிய ஒரு தேவ தான் இந்த சாது சுந்தர் சிங் என்று சொல்லப்படுகிறவர் ஒரு நாள் பஸ்ல ஏறி ஒரு நெடுந்தூர ஒரு இடத்துக்கு ஊழியம் செய்யறதுக்காக புறப்படுகிறார் அப்ப புறப்படும் போது பஸ்ல ஏறி உட்கார்ந்துட்டார் ஏறி இருந்தபோது பாதி வழி போன உடனேயே இப்போ நம்ம சென்னைக்கு இங்கேருந்து பஸ்ஸில் கிளம்புறோம் அப்படின்னு சொன்னால் ஏகதேசம் திருச்சி போன உடனேயே கண்டெக்டர் என்ன செய்வார் ஒரு இடத்துல கொண்டு நிறுத்துவார் அப்படிதானே நிறுத்திட்டு ஹோட்டல் போய் சாப்பிட போகிறவங்க சாப்பிடலாம் ஒரு பத்து நிமிஷம் தான் உங்களுக்கு டைம் அப்படின்னு சொல்லுவார் அப்போ பத்து நிமிஷம் தான் இல்லை அங்கே அரை மணிக்கு வண்டி நிற்கும் ஆனாலும் பத்து நிமிஷம் தான் டைம் அப்படின்னு சொல்லுவார் அப்போ பத்து நிமிஷம் தான் டைமு நீங்கள் ரெஸ்ட் ரூம் போகிறவங்க போகலாம் சாப்பிட போகிறவங்க சாப்பிட போகலாம் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை கண்டெக்டர் சொன்ன உடனே அங்கே இருந்தவங்கெல்லாம் எழுப்பி போனாங்க அப்போ எழுப்பி போனவங்க எப்படி போனாங்கன்னா அந்த சீட்டுக்கு மேலே என்ன தான் வைப்பாங்க எதையாவது பேக்கோ இல்லைன்னா கர்ச்சிப்போ அது எதனால் வைக்கிறாங்க வேறு யாராவது வந்து அதில் இருந்துடக்கூடாது இன்றைக்கி நாமளும் அப்படி தான் ஒரு தூரத்தை எடுத்துக்க போகணும் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு நினைச்சுவோம் ஒரு கர்ச்சி பத்திக்கு முதல்ல உள்ளே வச்சுருவோம் இல்லைன்னா நம்ம பேக்கை தூக்கி வைப்போம் இப்போ உள்ளவங்க எல்லாம் என்ன செய்யாங்கன்னா பேக்கு கர்ச்சி பண்ணலாம் வைக்கிறது கிடையாது ஜன்னல் வழியாக பிள்ளைகளை தூக்கி உள்ளே எரிஞ்சிடுறது அப்போ இந்த மாதிரி என்னது ஜனங்கள் வந்து இப்போ நடக்கிறாங்க ஆனால் அப்படி நம்ம பேக்கை வச்சாலும் சரி கரைச்சி போக வச்சாலும் சரி அவங்க என்ன செய்வாங்கன்னா இப்போ உள்ளவங்கெல்லாம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க தூர போட்டுட்டு அதில் ஏறி போய் இருந்துருவாங்க அப்போ நான் சில சர்ச்சைகளில் இதுக்கு ஒரு சொல்யூஷன் நான் சொல்கிறது உண்டு என்ன செய்வோம்னா போகும்போதே ஒரு எலுமிச்சம்பழமும் ஒரு முட்டையும் கூடால ஒரு மஞ்சள் துண்டம் மூணையும் சேர்த்து கையில் கொண்டு போயிட்டு அந்த இடத்துல வச்சுட்டு போயிட்டீங்கன்னா எவனோ சேவனை செய்து வச்சிருக்காம போல இப்போ யாரும் என்ன செய்ய மாட்டாங்க எடுத்து தூரப்பட மாட்டாங்க அப்படியே அந்த இடத்துல உங்களுக்கு சிரமமாட்டி இடம் கிடைக்கும் அப்படியே இருந்துடலாம் இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா சாது சுந்தர் சிங் இருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு ஏழை மனுஷன் தான் இருந்து பயணம் செய்யறான் இவன் என்ன செய்தான் அப்படின்னா எழும்பி அதில் ஒரு கர்ச்சி வச்சானா இல்லை பேக்கை வச்சானான்னு தெரியாது எழும்பி போயிட்டான் ஹோட்டலுக்கு அப்போ சாத சுந்தர் சிங் மட்டும் என்ன செய்யலன்னா அதோட எழும்பவே இல்லை அந்த இடத்துல அப்படியே இருக்கிறார் சரி கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம் கழிஞ்ச உடனே ஒருத்தர் வந்தார் ஒரு மந்திரவாதி மந்திரவாதி வந்து என்ன செய்தார் அப்படின்னா அந்த சீட்ல வந்து உட்கார்ந்தாச்சு யார்கிட்ட சாது சுந்தர் ஒருத்தருக்கு இடம் ஒரு பாவப்பட்ட மனுஷன் இருந்தான் கேட்கல அப்படியே இருந்தார் கொஞ்ச நேரத்தில் இந்த பாவப்பட்ட மனுஷன் வந்தான் வந்த உடனே பார்த்த உடனே அவருக்கு மனசிலாகி போச்சு என்ன அப்படின்னா இவருக்கு களத்தில் நடக்க மாலை அப்ப நெத்தியில இருக்கக்கூடிய பெரிய குங்குமம் அந்த சடை முடி இதெல்லாம் பார்த்த உடனே சார் வந்து மந்திரவாதி சார் தாங்கிறத யார் கண்டுகிட்டா இந்த ஏழை கண்டுகிட்டா கண்டாலும் இருந்தாலும் சொன்னா மந்திரவாதி சார் நீங்க ஒண்ணு எனக்கு எழும்பி இந்த இடத்த மட்டும் தரணும் ஏன்னா நானும் ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு நான் வந்து நின்று போகக்கூடிய சக்தி ஆண்ட இல்லை எனக்கும் வயசு ரொம்ப ஆகி போச்சு அப்போ கொஞ்சம்னா நான் எழும்ப முடியாதுண்ணா அப்போ திரும்பவும் இவன் கேட்குறான் எப்படியாவது அந்த இடத்த மட்டும் எனக்கு தந்துருங்க எனக்கு ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு அப்போ உடனே சொன்னா என இப்படி கேட்டா ஒன்னு அந்த இடத்துலயே நான் கீழே கடத்திடுவேன் அப்படின்னு அப்போ இவன் முதல்ல பயப்படலை பார்த்துருவோம் அப்படின்னு இந்த அளவு திரும்பவும் கேட்குறான் எனக்கு சீட்டு கண்டிப்பாக எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறான் கேட்ட உடனேயே இவன் என்ன செய்தான்னா மந்திரவாதி அந்த இடத்துலயே தன்னுடைய ருத்ராஜ கொட்டையை அப்படியே அந்த மாலையில் கை வச்சு அப்படியே திருக்குறான் திருக்கிட்டு ஒரு மந்திரவாதத்தை சொன்னான் மந்திரவாதத்தை தன்னுடைய துஷ்ட தேவதைகள் எல்லா தேவதைகளையும் கூட்டி இவனை எப்படியாவது கீழே வளர்த்தல மந்திரவாதத்தை சொன்னான் அந்த இடத்துலயே என்ன நடந்ததுன்னா அந்த ஆளு கீழே விழுந்துட்டான் அப்போ கீழே விழுந்த உடனே அங்கே இருந்த டிரைவர் கண்டக்டர் எல்லாருக்கும் பயம் கொடுத்துட்டு என்ன பயம் அப்படின்னா இந்த மந்திரவாதி இந்த இடத்துலயே இந்த மனுஷனை கீழே தள்ளிட்டான் அப்படின்னா இவன் எவ்வளோ பெரிய சக்தியை வச்சுட்டு இருக்கிறான் அப்ப என்னமா நம்ம யாருமே அவனை எதிர்த்து பேச துணியல டிரைவரும் துணியல கண்டக்டரும் துணியில எல்லாருமே அப்படி பார்த்து கொண்டு இருக்கும்போது சாது சிங் எளிமையை சொன்னார் நீங்க செய்தது மந்திரவாதி நீங்க செய்தது பெரிய தப்பு ஏன்னா வந்து இப்பதான் வண்டியில இறக்கிறீங்க அவங்க ஏற்கனவே இருந்த மனசுக்கு நீங்க இடத்த கொடுக்காம பண்ணது தப்பு அப்படின்னு அவன் சொன்னா நீ பேசுனா ஒன்னு என்ன செய்வேன் கீழே தள்ளிடுவேன் அப்படின்னு அப்ப நீ கீழே தள்ளினா என்ன தள்ள முடிஞ்ச ஒன்னால தள்ள முடிஞ்சா நீ என்ன செய் தள்ளு அப்படின்னு சொன்ன உடனே அவன் திரும்பவும் ருத்ராட்சை மாலையில கையை வச்சு ஜபிக்க ஆரம்பிச்சான் தன்னுடைய அத்தனை தேவதைகளையும் கூப்பிட்டான் வந்து இவனை கீழே தள்ளணும் அப்படின்னு ஆனா கொஞ்ச நேரம் திரும்ப ஜப பண்ணி முடிஞ்சிட்டு கண்ணை திறந்து பார்க்கும்போது இவர் அப்படியே அந்த ஓகி புயல்ல சரியாம கொடிமரம் நின்ற மாதிரி என்ன சாது சுந்தர் சிங் அப்படியே நிக்கிறாரு அப்ப நின்ன உடனே இவனுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல அப்போ உடனே கேட்டார் என்ன உங்க மந்திரவாதம் எல்லாம் பல போச்சா

அவர் வீட்டிலேருந்து கிளம்பும்போது படபடா சீக்கிரமாட்டே என்னன்னா பைபிளை இருக்கா வாசி பண்ணி புரட்டின போது பைபிள் வந்து பழைய பைபிள் இவர் சாத சுந்தர் சிங் விரட்டி அடிக்கப்பட்டவர் ஒன்றும் இல்லாமல் பிச்சை எடுத்து வாழ்ந்து கொண்டிருந்தார் பிச்சை எடுத்தார் அவர் அப்போ அந்த நேரத்தில் இவருக்கு பைபிள் வந்து கூட காசு இல்லாததுனால கையில் இருந்த பைபிள் எப்படிப்பட்ட பைபிள் ஒரு பழைய பைபிள் அப்போ இவர் டக்குன்னு அந்த நேரம் புரட்டும் போது அந்த பேப்பர் ஒன்று கிழிஞ்சு வந்துட்டு அப்போ அதை எடுத்து என்னமோ ஒட்டிக்கிட்டு இருந்தால் நேரம் போயிடும் பஸ்ஸு போயிடும்ங்கிறதுனால அதை எடுத்து என்ன தாரு வலது பாக்கெட்டில் தூக்கி வச்சுட்டு அவர் கிளம்பி வந்திருக்காரு அது பைபிள்ல உள்ள ஒரு பீஸ் ஒரு பேப்பர் இப்போ என்ன நடந்தது அப்படின்னா துஷ்ட தேவதைகளால இந்த பேப்பரை கடந்து என்ன செய்ய முடியல ஆமா வர முடியல இல்லையா இன்னைக்கு இந்த வேதாகமம் நம்ம கூட இருக்குதுன்னு சொன்னா எந்த பெரிய துஷ்ட எந்த அசுத்த மண்டலங்களால என்ன செய்ய முடியாது நம்மள நெருங்க முடியாதுங்கிறத முதல்ல இந்த சபை உணரணும் இல்லையா பாருங்க இதுல என்ன நடந்தது அப்படின்னா அப்ப உடனே இவர் சாது சுந்தரத்தையும் சொன்னாரு உனக்கு இந்த பேப்பர் தானே மேட்ரு நான் ஒண்ணு செய்யறேன் பேப்பரை தூக்கி ஒரு பைக்குள்ள வச்சு பையன் சீட்ல கூட வைக்காம சீட்ல இருந்து கீழே தூக்கி வச்சிருச்சு சொன்னார் இனி ஒரு நாள் தள்ள முடிஞ்சா நீ தள்ளிப்பாரு பாருங்க திரும்பவும் அப்படியே ருத்ராட்ச கொட்டையில கொண்டு கையை வச்சுட்டு திரும்பவும் அப்படியே அவனுடைய மந்திரங்களை சொல்ல ஆரம்பித்தான் கொஞ்ச நேரம் சொல்லிட்டு கண்ணை திறந்து பார்க்கும்போது திரும்பவும் அப்படியே என்ன செய்யறாரு அவரு குத்துக்கல் மாதிரி அப்படியே நிற்கிறார் நிற்கும் போது திரும்பவும் கேட்டார் ஏன் உன்னுடைய பலம் உங்க தேவதைகள் எல்லாம் எங்க போனாங்க அப்படின்னு கேட்ட உடனேயே அவன் சொன்ன பதில் என்னுடைய தேவதைகள் ஒரு பதில் தராங்க என்ன அப்படின்னா உள்ள இருந்த அந்த பைபிள் வார்த்தை அவன் எடுத்து வெளியே வச்சுட்டாலும் அவனுடைய இருதயத்துக்குள்ள ஆழமா போய் என்ன செய்துட்டு வெளியே வராமபடி ஒட்டி கொண்டது என்னால என்ன செய்ய முடியாது எந்த துஷ்ட தேவதைகளாலையும் ஒண்ணுமே செய்ய முடியாது அவனை அப்படின்னு சொன்னதுனால மந்திராவதி சொன்னா இன்னைக்கு உங்களுடைய தெய்வம் உண்மையான தெய்வம்ங்கறது நாங்க